யாருடைய பலம் சிறப்பா இருந்தா அவர்களுடைய அழுத்தத்திற்கும் வலியுறுத்தலுக்கும் மற்றவங்க கட்டுப்படுவாங்க. செவ்வாயோட பலமும் சூரியனோட பலமும் நல்ல சிறப்பா அமைஞ்சவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு விஷயத்த அழுத்தமாகவும் வலியுறுத்தியும் ஆணித்தரமாகவும் அடித்து பேசக்கூடிய குணம் இருக்கும். ஏன்னா அவங்க செயலாக்கம் நிறைந்தவங்க. அவங்க பேச்சுக்கு தான் மற்றவன் அடி பண்ணிவான். அவங்க பேச்சுக்கு இப்ப வீட்டுல கூட வேலை வாங்குற பாருங்க, சர்வன் மேடு ஒருத்தர் வேலை வாங்குறேன், அதை கொஞ்சம் செஞ்சுட்டு போயிடுமா, இதை கொஞ்சம் பண்ண, அந்த மாதிரி சொல்ற பொம்பளைங்கிட்ட வேலை செய்ய மாட்டாங்க. அது ஏன் முடிக்கல, அது ஏன் செய்யல, அது வந்து முடிச்சிருக்கணும் அப்படி பேசுறவங்க வேலை செஞ்சிருவாங்க. அது உள்ள உடனே ரத்தம்லாம் சூடாகி அதை வேலை செய்ய தயாராகிடும். கொஞ்சம் பார்த்து இது இன்னைக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டு போயிடுறியா, இன்னைக்கெல்லாம் அதை கழுவிட்டு அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து நாளைக்கு பாத்துக்கலாங்க அப்படிம்பாங்க. அந்த சூரியன் செவ்வாய் பேச்சுக்கு தான் மத்தவங்க அடி பண்ணுவாங்க. இந்த மேச ராசி அதன் அதிபதி செவ்வாய். அந்த ராசியில சூரியன் உச்சம் பெற அமைப்புள்ளவர். அதனால ரெண்டு பலமும் அவங்களுக்கு உண்டு. செவ்வாய் பலமும் சூரிய பலமும் உள்ளவங்க தான் மேச ராசிக்காரங்க. ஆனா அவங்க ஜாதகத்துல ராசி கெட்டு போகாம இருக்கணும், லக்னம் கெட்டு போகாம இருக்கணும், செவ்வாய் சூரியனும் கெட்டு போகாம இருக்கணும். அப்படி இருந்துட்டா அவங்கள யாரும் அடிச்சுக்க முடியாது. இந்த குணம் ராசி லக்னம் கெட்டு போயிருந்தா அது அப்படியே பிடிவாதமா மாறிடுது. அழுத்தமும் வலியுறுத்தி சொல்றது பிடிவாதமா மாறும்போது காரியத்தை சாதிக்கவே முடியாது.